அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது மருமகனுக்கு துப்பாக்கியை பரிசளித்த மாமியார் வைரல் புகைப்படம். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாகிஸ்தான் நாட்டின் பாராளுமன்றத்தில் சமீபத்தில் ஒரு மத்திய புல்வாமா தாக்குதல் பாகிஸ்தானுக்கு கிடைத்த வெற்றி என்று கூறினார். அதேபோல் இந்தியாவும் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு அளிப்பதாக குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் அந்நாட்டில் சமீபத்தில் ஒரு திருமணம் நடைபெற்றது. அப்போது தனது மருமகனுக்கு மாமியார் ஏகே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கியை பரிசளித்துள்ளார். இது குறித்து புகைப்படம் வைரலாகி வருகிறது. இது குறித்து பலரும் ஆதரவும் விமர்சனமும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் அந்த நாட்டில் வரம்பு மீறி ஆயுத கலாச்சாரம் பரவி வருவதற்கு இதுதான் சாட்சி எனவும் பலர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.